பெருநாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி mutton biriyani சீரக சம்பாவில் செஞ்சு பாருங்கள். ப்ரெஷர் பேனில் சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக நெய் விட்டு காஞ்சோன்னே பட்டை வகைகள் சேர்த்து வதக்கிக்கோங்க. கேப்ஷனில் இன்க்ரீடியன்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு போட்டு வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினோன்னே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினோன்னே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா அதையும் நல்லா வ இந்த டைமில் தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் காஷ்மீரி மிளகாய் தூளும் நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நல்லா இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி அதையும் போட்டு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொழுப்போடையும் எடுத்திருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொழுப்போடு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வ வதங்கணும், ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா வதங்கணும். கொஞ்சமாக லெமன் போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை போட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு இந்த சீரக சம்பாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி போட்டு லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி புதினா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு ஒரு நாலு விசில் ஹையாக வச்சு நீங்கள் இற இறக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான mutton biriyani சீரக சம்பா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதோட வாசனையே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கேப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலாம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.